ஓம் கேளக்கிய சித்தரே என்னை காப்பீர். ஓம் அருள் தரும் அன்பு சித்தரே. ஓம் உண்மை வழிகாட்டும் ஒளியே. ஓம் சோம்பலை நீக்கி சக்தி தாரும். ஓம் நோயை தூரமாக அருள் புரிவீர். ஓம் பணம் சாந்தி தருபவரே. ஓம் பக்தர்களை பாசத்துடன் காப்பவரே. ஓம் ஒளிரும் சித்தரே. ஓம் சகல வளங்களை அள்ளித் தருபவரே. ஓம் கேளக்கிய சித்தரே எங்களை வாழ வைப்பீர். ஓம் கேளக்கிய சித்தரே என்னை காப்பீர். ஓம் அருள் தரும் அன்பு சித்தரே. ஓம் உண்மை வழிகாட்டும் ஒளியே. ஓம் சோம்பலை நீக்கி சக்தி தாரும். ஓம் நோயை தூரமாக அருள் புரிவீர். ஓம் பணம் சாந்தி தருபவரே. ஓம் பக்தர்களை பாசத்துடன் காப்பவரே. ஓம் ஒளிரும் சித்தரே. ஓம் சகல வளங்களை அள்ளித் தருபவரே. ஓம் கேளக்கிய சித்தரே எங்களை வாழ வைப்பீர். ஓம் கேளக்கிய சித்தரே என்னை காப்பீர். ஓம் அருள் தரும் அன்பு சித்தரே. ஓம் உண்மை வழிகாட்டும் ஒளியே. ஓம் சோம்பலை நீக்கி சக்தி தாரும். ஓம் நோயை தூரமாக அருள் புரிவீர். ஓம் பணம் சாந்தி தருபவரே. ஓம் பக்தர்களை பாசத்துடன் காப்பவரே. ஓம் ஒளிரும் சித்தரே. ஓம் சகல வளங்களை அள்ளித் தருபவரே. ஓம் கேளக்கிய சித்தரே எங்களை வாழ வைப்பீர். ஓம் கேளக்கிய சித்தரே என்னை காப்பீர். ஓம் அருள் தரும் அன்பு சித்தரே. ஓம் உண்மை வழிகாட்டும் ஒளியே. ஓம் சோம்பலை நீக்கி சக்தி தாரும். ஓம் நோயை தூரமாக அருள் புரிவீர். ஓம் பணம் சாந்தி தருபவரே. ஓம் பக்தர்களை பாசத்துடன் காப்பவரே. ஓம் ஒளிரும் சித்தரே. ஓம் சகல வளங்களை அள்ளித் தருபவரே. ஓம் கேளக்கிய சித்தரே எங்களை வாழ வைப்பீர். ஓம் கேளக்கிய சித்தரே என்னை காப்பீர். ஓம் அருள் தரும் அன்பு சித்தரே. ஓம் உண்மை வழிகாட்டும் ஒளியே. ஓம் சோம்பலை நீக்கி சக்தி தாரும். ஓம் நோயை தூரமாக அருள் புரிவீர். ஓம் பணம் சாந்தி தருபவரே. ஓம் பக்தர்களை பாசத்துடன் காப்பவரே. ஓம் ஒளிரும் சித்தரே. ஓம் சகல வளங்களை அள்ளித் தருபவரே. ஓம் கேளக்கிய சித்தரே எங்களை வாழ வைப்பீர்.
ஓம் கேளக்கிய சித்தரே என்னை காப்பீர். ஓம் அருள் தரும் அன்பு சித்தரே, ஓம் உண்மை வழிகாட்டும் ஒளியே, ஓம் சோம்பலை நீக்கி சக்தி தாரும், ஓம் நோயை தூரமாக அருள் புரிவீர். ஓம் பணம் சாந்தி தருபவரே, ஓம் பக்தர்களை பாசத்துடன் காப்பவரே, ஓம் ஒளிரும் சித்தரே, ஓம் சகல வளங்களை அள்ளித் தருபவரே, ஓம் கேளக்கிய சித்தரே எங்களை வாழ வைப்பீர்.